அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam next week new promo. Gautham கிட்ட போயிட்டு இங்கே பாருடா கௌதம், நம்மளை இந்த வீட்டை விட்டு அனுப்பணும்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா சொல்லிட்டு இருக்கா? ஆமாடா, அந்த கிழவன் என்ன பேச்சு பேசிட்டு இருக்கான்னு தெரியுமா? அதனால கொஞ்சம் நம்ம பொறுமையாக இருந்தாகணும்டா, அவங்க கிட்ட அடங்கி உடங்கி தான் போய் ஆகணும் இப்போதைக்குன்றாங்க. அம்மா போயும் போயும் நாம போய் அவங்க கிட்ட அடங்கி போக வேண்டியதாக இருக்கு பாத்தியம்மான்றாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்றாங்க. வேற வழி இல்லடா, ஒரு கொஞ்ச நாளைக்கு நம்ம அப்படி தாண்டா இருந்தாகணுன்றாங்க. அப்புறம் போக போக எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலான்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருடா, ஐஸ்வர்யா கிட்ட கொஞ்சம் நல்ல விதமாவே பேசு சரியா, கொஞ்சம் ஐஸ்வர்யுடைய மனசு மாறினாலையும் அவ்வளோதான்டா, அதுக்கப்புறம் நம்ம சோலி முடிஞ்சதுன்றாங்க. என்னம்மா நீ இப்படி சொல்லிட்டு இருக்கா? டேய் எல்லாமே நம்மளுடைய நல்லதுக்காக தானே சொல்லிட்டு இருக்கான்றாங்க. கொஞ்சம் நம்ம பொறுமையா இருக்கணும்டா, ஐஸ்வர்யா மனசுல நீ இடம் பிடிச்சுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா நம்ம நினைச்சது எல்லாமே நடந்துரும்னு சித்ரா சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா நீ சொல்ற மாதிரி எல்லா விஷயங்களுமே செய்யற அப்படின்னு கௌதம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சித்ரா இருந்துட்டு எங்களவே அசிங்கப்படுத்திட்டீங்களே, என் பையனை வேலைக்காரன்னு ஆக்கிட்டீங்களே, உங்களுக்கு ஒரு சரியான தண்டனையை வாங்கி கொடுக்குற, உங்களை நான் யாருமே சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்துல இருந்துகிட்டு இருக்காங்க சித்ரா தேவி. அடுத்து சித்ராவுடைய பிளான் என்ன, அந்த குடும்பத்தை எப்படி பழி வாங்க போறாங்க அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காது நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.